பாட்டிமா இறந்து போயிடுறாங்க. அந்த மாடு பாருங்க எப்படி ஓடுது பின்னாடி. இந்த வீட்டில் ஒரு பாட்டிமா இருப்பாங்க. இந்த மாடுக்கு டெய்லி ரொட்டி கொடுத்துன்னு இருந்தாங்க. ஒரு நாள் அந்த பாட்டிமா இறந்து போயிடுறாங்க. அந்த பாட்டி ஏற்றுன்னு போகும்போது வண்டியில் அந்த மாடு பாருங்க எப்படி ஓடுது பின்னாடி. ஓனருக்கு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த டாக் வெளியே இருந்திருக்கு சாப்பிடாம பட்னியா. ஓனரை வந்து வேறு ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க. டாக் பாருங்களேன் உள்ளே போய் உக்காந்துருது. எவ்வளோ பாசம் வச்சிருக்கு பாருங்க ஓனர் மேலே. ஓனரு டென்ஷனில் இருக்காங்கன்னு பக்கத்தில் இருக்க குரங்கு பாருங்க. ஓனர் நீங்கள் மடியில் படுத்துக்குங்க, எல்லா ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும், டென்ஷன் எடுக்காதீங்கன்னு ரிலாக்ஸ் பண்ணுறது பாருங்களேன். பறவைங்க தண்ணி குடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு இவர் பார்த்துட்டு போய் ஒரு விறகு மாதிரி வச்சு கட்டி விடுறாரு. வந்து அது மேலே உக்காந்து குடிக்கட்டும். வாவ். இந்த காக்காக்கு தாகம் அதிகமாக கடை ஓனர் ஏதோ குடிச்சுன்னு இருக்காங்க. அது பார்த்துட்டு அது காக்கா இது பறந்துனே வந்து ஒரு கடையில் போய் உக்காருது. அவர் வந்து புரிஞ்சுக்கினாங்க, ஆ தண்ணி தான் வேணும் பாருங்க, தண்ணி ஊற்றி கொடுக்குறது, அது குடிக்கிறது பாருங்க. அப்பா குழந்தைக்கு பரிசு கொடுக்குறாங்களா, அந்த குழந்தை செய்யறது பாருங்க, சந்தோஷப்படுறது பாருங்க. அது பார்த்து அப்பா சந்தோஷப்படுறது பாருங்க. அப்பாவுக்கு இதை விட என்ன வேணும்?